இந்த ஒவ்வொரு நிகழ்வுக்கும் சென்ற வாரம் பழனிசாமி ஐயா அவர்கள் வந்து இங்கே நம்மளது ஞாயிற்றுக்கிழமை ஒரு நிகழ்ச்சி நடந்தது. காலையில வந்து நிகழ்ச்சியில கலந்துட்டு அவருடைய பொண்ணு இங்க நடனத்துக்கு கூப்பிட்டு வந்திருந்தாரு. முடிச்ச உடனே நம்ம தமிழரசு அண்ணா வந்து அன்பொழி அறக்கட்டளையினுடைய நிகழ்வு அவருடைய நிறுவனருக்கு சிறந்த ஒரு விழா தாராமங்கலத்தில் நடத்தினாரு. அந்த நடத்தின நிகழ்வுக்கும் அவர் கலந்து அங்கே கலந்துக்க வேண்டிய சூழ்நிலை அங்கே போயிட்டாரு. போயிட்டு முடிச்சுட்டு மீண்டும் வந்து நிகழ்ச்சியில வந்து கலந்துட்டார். ஸோ என்னன்னா, சென்ற வாரத்துல சேலத்துல மூன்று நிகழ்வுகள் நடந்தது. மூன்று நிகழ்வுலையுமே மாற்றி மாற்றி வந்து கலந்துக்க வேண்டிய நிலையாயிடுச்சு. ஸோ அடுத்த ஒரு நிகழ்ச்சி அப்படின்னா நாங்கள் மூன்று பேருமே கேட்டு மூன்று நிகழ்வும் ஒரே சேர வராம தனித்தனியா வர மாதிரி நடத்தலாம்னு நாங்கள் வந்து இருக்கோம். ஏன்னா அப்படி இருக்கிறப்ப இன்னும் கூட்டம் வரும். அதே மாதிரி எல்லாருக்கும் அது ப பயன் கிடைக்கும். ஏன்னா ஒரு நிகழ்ச்சி நம்ம செய்யறோம்னா சாதாரணமான கிடையாது. அவ்வளவு கஷ்டப்பட்டு அத்தனை அத்தனை பேரையும் ஒருங்கிணைச்சு செல செலவழிச்சு ஒரு நிகழ்ச்சி பண்றப்ப அவங்களுக்கு மனநிறைவான கூட்டங்கள் வரல அப்படின்னா உண்மையிலே அடுத்தடுத்து செய்யணுன்ற எண்ணங்கள் வராது. அது மாதிரி மீண்டும் வர வராத இருக்க வண்ணம் அடுத்தடுத்த நிகழ்வுகள் வந்து நாங்கள் எல்லாமே கலந்து ஆலோசனை பண்ணி நிகழ்ச்சி பண்ணி சிறப்பாக பண்ணணுன்ற எண்ணத்தோடு இருக்கோம். அடுத்ததாக கவிஞர் மா பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள், தலைவர் யாவரும் கேள்வி தமிழ் தமிழ் மன்றம் அவர்களை வாழ்த்துரை வழங்க வருவார்கள் வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா பக்கபலமா இப்போ நேற்று வந்து நாங்கள் நூற்றி எட்டு பேருக்கு நாங்கள் புடவை, பிளவுஸ், அதே மாதிரி வேஷ்டி, துண்டு, ஸ்வீட் எல்லாமே வாங்கின பிறகு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பையில போட்டு கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்ட உடனே உடனே நான் ஏற்பாடு பண்ண சொல்லுன்னு சொல்லிட்டு நைட்டு பத்து மணிக்கு பேசின அடுத்த பத்து நிமிஷத்துல ரெடி பண்ணி கொடுத்த நமது பாலசுப்ரமணியம் ஐயா அவர்களுக்கு நன்றி. அது மட்டும் இல்லாத ஸ்வீட் வந்து அவர் போய் செலக்ட் பண்ணி இந்த ஸ்வீட் வந்து கொடுத்துருக்காரு. எல்லாமே சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லணும். ஏன்னா எப்ப எது செஞ்சாலும் நல்லா செய்யணும்னு நினைக்கக்கூடிய எண்ணம் உள்ளவர் நானு, அதே எண்ணம் உள்ளவர் தான் அவரு. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றை கருத்து உள்ளவங்க தான் டோட்டலாகவே இதில் இருக்கோம். எந்த ஒரு நிகழ்வு வந்தாலும் ஃபோன் பண்ணி சொன்னாவே ஓடி ஓடி வரக்கூடியவங்க தான் இங்கே எல்லாமே சேர்ந்திருக்கோம். இந்த நிகழ்ச்சிக்கு உண்மையிலேயே வந்து அவர் அவருடைய பங்கு மிக சிறப்பானது. அவர் வாழ்த்துரை வழங்க வருவார்கள் வரவேற்கிறேன்.
வணக்கம் ஐயா. தலைமை தாங்கும் ஐயா தமிழரசு அவர்களுக்கு வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் சான்றோர் பெருமக்களுக்கு வணக்கம். இந்த விழாவிற்கு வருகை தந்து சிறப்பிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம். இங்கு இந்த விழாவில் பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கும் ஆதரவற்றோர்களுக்கும் இந்த தீபாவளி திருநாளில் அவர்களுக்கு புத்தாடை அணி கொடுத்து இனிப்பை வழங்கி சிறப்பிக்கும் இந்த தமிழ் முத்தமிழ் தமிழ் இந்த அகில இந்திய தமிழ்ச் சங்கத்திற்கு என்னுடைய பாராட்டுதலையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்து மேலும் மேலும் இந்த சங்கம் பல பல நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறது. இன்னும் சிறப்பாக நடத்த என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி. அடுத்ததாக சேலம் சிட்டி பாபு அவர்கள், ஆன்மீக சிற்பி. இவருக்கு தெரியாதவங்க யாருமே இல்லை. எங்க போனாலும் போனாங்க. அன்னைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி போய் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து கலந்துக்கிறதுக்கு மாதிரி நம்ம சேலம் மினிஸ்டர், அதாவது அமைச்சர் அவர்களை சந்திக்க போனோம். போன உடனே கடற்கடன்னு உள்ள ஓடுறாங்க. எல்லாத்தையும் யாருமே எங்களுக்கு தெரியாத மாதிரி ஒருத்தர் இல்லைன்ற மாதிரி எல்லாத்தையும் பேசிட்டு இருந்தார். அந்த அளவுக்கு அனைத்து பர்சன் எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடிய நமது ஆன்மீக சிற்பி சிட்டி பாபா அவர்களை ஓரிரு வார்த்தையில் இந்த வாழ்த்துரை வழங்கி சிறப்பிக்குமாறு வருகிறவர்கள் வரவேற்கிறேன்.
ஓம். தந்தை தாய் ஆவானும் சார்கதி இங்கு ஆவானும் அந்தமில்லா இன்ப நமக்கு ஆவானும் எந்த உயிர் தாமாகுவானோ சரணாகுவானோ அருள் கோணாகுவானோ சர்க்குரு. பேரன்புமிக்க சான்றோர் பெருமக்களே, நமது அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அன்பு சகோதரர் மேனாள் ஓமலூர் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் தமிழரசு அவர்கள் உள்ளிட்ட அனைத்து சான்றோர் பெருமக்களையும் போற்றி வணங்கி வாழ்த்தி இங்கே வந்திருக்கக்கூடிய அத்துணை நல்ல உள்ளங்களையும் பாராட்டி வணங்கி, இன்றைய தினம் தீபாவளி திருநாள், உலகமே மகிழக்கூடிய விழாவை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் வீட்டை விட்டு செல்ல முடியாத நிலையில் பல பேர் இருக்கிறார்கள். உடல் நல்லா இருந்தாலும் கூட வர முடியாது, அப்படிப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் ஆதரவற்றவர்களுக்கு இதோ நாங்கள் இருக்கிறோம், உறவுகள் சொந்த பந்தமெல்லாம் நாங்கள் இங்கே குழுமி இருக்கிறோம், வாருங்கள் என்று நமது அன்பு சகோதரர் கோவிந்தராஜன் அவர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார். அவர்களுக்கு உங்கள் அனைவரின் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல அன்பர்களே, ஊனமுற்றவர்கள் என்று சொல்லக்கூடாது என்ற நிலையில் முன்னாள் முதல்வர் அவர்கள் மாற்றுத்திறனாளிகள் என்ற ஒரு பெயரை வைத்து சிறப்பு சேர்த்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நூற்றி எட்டு பேரை அழைத்து அவர்களுக்கெல்லாம் ஒரு மரியாதை செய்கின்ற இந்த நல்ல தருணத்தில் வெளிச்சமில்லா வீடு பயனில்லை, உலகத்தை அறியாத துறவு, காலத்து விளையாத வேளாண்மை, ருசி இல்லாத பெரும் பழம், விவேகம் இல்லாத பேச்சு, வீரம் இல்லாத சொல், ஒளி இல்லாத கண்கள், உயிர் இல்லாத உடல் எப்படி பயனில்லையோ அதை போல இந்த உலகத்தில் ஒரு மனித சேவை, மக்கள் சேவை ஆற்றாத அந்த மனிதன் இந்த நாட்டிற்கு உலகத்திற்கு தேவையில்லை என்ற வகையில் அதை உணர்ந்த காரணத்தினால் இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை பெருமக்களும் அதற்கு விடை காணக்கூடிய விடையாக திகழக்கூடிய அத்தனை பெருமக்கள் இங்கே மேடையிலேயும் இருக்கிறார்கள், எதிர்வரிசையிலேயும் அமர்ந்திருக்கிறார்கள் என்ற என்பதை நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, பசுவின் பால் கன்றுக்கு மட்டும் சொந்தமில்லை, கனிகள் முழுவதும் மரத்திற்கு சொந்தமில்லை, நீர் முழுவதும் ஆற்றுக்கு குளத்திற்கு சொந்தமில்லை, பயிர்கள் அதாவது நெற்கதிர்கள் முழுவதும் விளைச்சல் அந்த பூமிக்கு சொந்தமில்லை என்பதை போல சொல்லி ஒரு அறிஞர் சொல்லுகிறார், ஏ மனிதா, நீ என்ன செய்ய போகிறாய் என்ற ஒரு கேள்வியை கேட்கிறார். அதற்கு விடையாக நம்முடைய இந்த ஞான சபை திகழ்கிறது. அதே நேரத்தில் நம்முடைய கோவிந்தராஜன் அவர்கள் அகில இந்திய தமிழ்ச்சங்கம் மற்றும் யூனிக் அகாடமி அறக்கட்டளை இணைந்து மற்றும் உள்ள சில பெருமக்கள் சான்றோருடைய துணையோடு இந்த விழா சிறப்பாக நடக்கிறது. அதனால இதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி ஆண்டுகள் சிறப்போடு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உண்மையிலேயே மிகவும் சீக்கிரமாக முடிந்தது. நாங்கள் அகில தமிழ்ச்சங்கம் சார்பாக நன்றி சொல்றோம். ஏன்னா அவர் வந்து நல்ல சொற்பொழிவாளர். விட்டோம் அப்படின்னா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நல்லா பேசக்கூடியவர். காலத்தின் நேரத்தின் காலத்தை கருத்தில் கொண்டு மிக சுருக்கமாக முடித்ததுக்கு நன்றி. அதே போல அடுத்ததாக திரு ஆ பொன்னுசாமி அவர்கள், இணைச் செயலாளர் சேலம் மாவட்ட முத்தமிழ் சங்கம் அவர்களை வாழ்த்துரை வழங்க வருகிறவர் என வரவேற்கிறோம்.